அமித்ஷா சொன்னது, மோடி சொன்னது அத்வானிக்கு பொருந்தது, மோடிக்கு பொருந்துமா பொருந்தாதா? இதுக்கு பதில் சொல்லணும். நேர்மையான ஆளாக இருந்தால் மோடி பதவி விலகணும். அப்போ அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இந்த அரசாங்கம் இயங்குகிறது அப்படின்றது நூறு சதவீத உண்மை. மோடியே நினைச்சாலும் மோடியை சுற்றி இருக்க அதிகாரிகள்லாம் பார்ப்பனர்கள் தான். அதை மீறி அவங்க செயல்படவே முடியாது. அது மோடிக்கும் தெரியும்.
ம் ம்
அப்போ ஒரு ஃபைட் இருக்குன்றது உண்மை. ரெண்டாவது விஷயம்,
इसका अर्थ जानता हूँ। पचहत्तर वर्ष की शाल जब ओढ़ी जाती है तब उसका अर्थ यह होता है कि अब आपकी आयु हो गई, अब जरा बाजू हटो, हमको करने दो।
இப்போ மோகன் பகவத் சொன்னது முகலாயர் பண்பாடா? முகலாயர் பண்பாட்டை தான் மோகன் பகவத் கடைபிடிக்கிறாரா?
சொல்கிறாங்க.
இப்போ அவரே ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசில் சால்வை போத்துனாங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போகணும், இதுக்கு மேலே ஓடக்கூடாதுன்றது அர்த்தம், இதோட ரிட்டையர்ட் ஆகி போயிடணும்னு அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாரு.
ம் ம் ம்
அதான் மோடிக்கான மெசேஜ்.
ஓகே.
என்ன நடந்துச்சு அதுக்கு முன்னாடி? அத்வானிக்கு எழுபத்தஞ்சு வயசாகிற போது மோடி நிர்பந்தப்படுத்தி அத்வானிக்கு சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை மூளையில் முடக்கி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி உட்கார வச்சாங்க.
ம் ம்
இப்போ மோடி பார்ப்பனர் கிடையாது. அப்போ எப்படி அவங்க தொடர்ந்து அலோவ் பண்ணுவாங்க? இப்போ ராமர் கோயில் நிகழ்ச்சியிலே பல இதுலேயே சங்கராச்சாரி கலந்துக்கிற மாட்டேன்ட்டாங்க.
ஓ ஆமாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக அன்றைக்கி மோ ஆர்எஸ் தலைவர் மோகன் பகவத் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவிச்சுக்காரு. எழுபத்தஞ்சு வயதாகிவிட்டால் எல்லோரும் ரிட்டையர் ஆகிவிடுவாங்க, கட்சியை விட்டு போயிடுங்கிற மாதிரி, அமைப்பு விட்டு போயின்ற மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லியிருக்காரு. அது டைரெக்டாக வந்து மோடியை குறிப்பிட்டு தான் சொல்வதா இன்னைக்கு பல்வேறு ஊடகங்களை பேசும் மாதிரி இருக்குது. முதற்கட்டம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி மோடிக்கும் மோகன் பகவத்துக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜக தலைமைக்கும் முரண்பாடு முத்திருச்சு. அது இன்னைக்கு வெளிப்படையாக மக்கள் மத்தியில் வந்திருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன். அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார அமைப்புகளுக்கிடையே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் பொதுவாக வெளியே வர விடாமல் அவங்களுக்குள்ளே பேசிக்கிடுவாங்க. அது பேசி முடிக்க முடியலை அப்படின்னா தான் அந்த பிரச்சனை வெளியில் வரும். இப்போ மோகன் பகவத்தோட இந்த செய்தி இது நேரடியாக மோடியை குறி வச்சு சொல்லியிருக்காருன்றது எல்லாருக்கும் தெரியும். இதில் ரகசியத்துக்கு ஒன்றும் கிடையாது. எழுபத்தஞ்சு வயசாகிட்டா வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னா இப்போ மோடிக்கு செப்டம்பரோட எழுபத்தஞ்சு வயசு ஆகுது.
ம்
இந்த டிபேட் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்க ஒரு டிபேட்டோட தொடர்ச்சியாக இப்போ கிட்ட அவர் வயசு நெருங்குற போது நீங்கள் போயிருங்க அப்படின்னு நேரடியாகவே சொல்கிறார். மறைமுகமாக இல்லை, இல்லை மோடிக்கு வந்து நேரடியாக செய்தியை சொல்கிற மாதிரி தான்.
ஓ
இல்லைன்னா ஓப்பனாக இதுக்கு பேச போகிறாங்க.
ம்
ஓப்பனாக அப்போ உள்ளுக்குள்ளே மேட்ரு செட்டில் ஆகலை, அதனால் ஓப்பனாக அவர் வந்து பேசுகிறாரு. உள்ளுக்குள்ளே அந்த முரண்பாடு தீவிரம் அடைஞ்சிருச்சு, மோடி அதுக்கு ஒத்துக்கிறல அப்படின்றது தான் தெரியுது.
ம் ம்
இப்போ இந்த ஃபங்க்ஷன் வந்து ஜூலை ஒம்போதில் நாக்பூரில் ஒரு நூல் வெளியீட்டு விழா. அந்த நூல் வெளியீட்டு விழா அந்த நிகழ்ச்சியில் தான்
பேசுகிறார்
மோகன் பகவத் பேசுகிறாரு. அந்த நூல் பேர் வந்து இந்து மறு உயிர்ப்பின் வடிவமைப்பாளர் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ.
அதாவது ஹிந்து ரெசரக்ஷன், அதுக்கு வந்து ஆர்கிடெக்டாக இருந்தவர் அப்படின்ற இதில் மோரே பந்த் பிங்க்லா அப்படின்றவர் பற்றியான ஒரு நூல் அது.
ம்
அந்த பிங்க்லா நூலில் அவர் சொன்னதாக பகவத் சொல்கிறார். நூல் வெளியீட்டு விழாவில் பிங்க்லாவே ஒரு தடவை அந்த கருத்து சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதாவது இந்த இன்னைக்கு ஒரு இந்து மதத்தோட மறு உயிர்ப்பு அப்படின்னா பார்ப்பனிய மறு வடிவமைப்பு, அதற்கு மீள் மீள் உருவாக்கம், மீள் உருவாக்கத்தில் முக்கியமான பங்கு வகித்தவர் தான் அந்த பிங்க்லா.
மீள் உருவாக்கம்.
இப்போ அவரே ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசில் சால்வை போத்துனாங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போகணும், இதுக்கு மேலே ஓடக்கூடாதுன்றது அர்த்தம், இதோட ரிட்டையர்ட் ஆகி போயிடணும்னு அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாரு.
ம் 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 ஆ ஓகே.
அதான் மோடிக்கான மெசேஜ். இப்போ ஒரு இந்து மறு உயிர்ப்பு மீட்டுருவாக்கம் நடக்கிற போது நீங்கள் எப்படி நடந்துக்கிறோன்னு சொல்லி மோடிக்கு சொல்கிறார்.
சரி.
இது அந்த புக்கில் அவர் பேசினது. இப்போ இந்த பேசின உடனே சஞ்சய் ராவத், சிவசேனா எம்பி, அவர் கேட்குறாரு, இது இந்த மோகன் பகவத்தின் கருத்து மோடிக்கு பொருந்துமா பொருந்தாதா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம்
இதுவரை யாருமே பதில் சொல்லலை.
சரி.
பிஜேபி தரப்புலேருந்து யாரும் பதில் சொல்லலை.
ம்
அடுத்து காங்கிரஸோட அபிஷேக் மனு சிங்வி அவர் கேட்குறாரு, அவர் சொல்கிறாரு, ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு நாம் அதை கடைபிடிக்கலைன்னா அது மோசமான அரசியல், அபாயகரமான அரசியல் அப்படின்னு அவர் விமர்சனம் பண்ணுறாரு.
ம் ம் சரி.
இப்போ மோடிக்கு ஊருக்கு உபதேசன்றது மோடிக்கு தான் சொல்கிறாரு.
ம்
என்ன நடந்துச்சு அதுக்கு முன்னாடி? அத்வானிக்கு எழுபத்தஞ்சு வயசாகிற போது மோடி நிர்பந்தப்படுத்தி அத்வானிக்கு சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை மூளையில் முடக்கி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி உட்கார வச்சாங்க.
ம் ம்
இது மோடி செஞ்சாரா இல்லையா?
ஆமாம்
அடுத்து ஜஸ்வந்த் சிங், அவர் மோடிக்கு போட்டியாளர் மாதிரி இருந்தார்.
ஆமாம்.
அவருக்கு ஒரு செல்வாக்கு இருந்துச்சு.
ம் ம் ம்
அப்போ மோடி எழுபத்தஞ்சு வயசு அப்படின்ற ரூலை காரணம் காட்டி எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே கட்சியில் யாருக்கும் டிக்கெட்டே கொடுக்கக்கூடாது, சீட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை நெருக்கடி பண்ணி அவரையும் வீட்டுக்கு அனுப்புனாங்க.
ம்
முரளி மனோகர் ஜோஷி, பாபர் மசூதி இடிப்பெல்லாம் அத்வானியும் ஜோஷியோட பங்கு முக்கியம், பிஜேபியை கட்டினதில் அவங்க பங்கு முக்கியம்.
ஆமாம்.
அவர்கள் அவரையும் முரளி மனோகர் ஜோஷியையும் வீட்டுக்கு அனுப்புனதில் மோடி முக்கியமான ஒரு பங்கு வகித்தார்.
ம்
அப்போ தான் மோடிக்கான போட்டி, அத்வானி, ஜோஷி, ஜஸ்வந்த் சிங் எல்லாமே மோடிக்கான தேர்தல் ரேஸில் பிரதமர் பதவிக்கான போட்டி. எல்லாரையும் மோடி ஒரே ஒரு ஒரு ஒரே ஒன்று விஷயம் வச்சு தான் எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே அவங்கள வீட்டுக்கு அனுப்பிடுங்க, எல்லாத்தையும் காலி பண்ணாங்க.
ஓ, வயசு வச்சு தான் எல்லாத்தையும் கழுவினாரா? ஓ.
இல்லைன்னா இன்றைக்கி மோடி இடத்துல அப்பயே ரெண்டாயிரத்தி பதினாலில் அத்வானி தான் பிரதமராக வந்திருக்கணும்.
ம்.
ஆனால் இதை வச்சு அவங்க காலி பண்ணிட்டாங்கன்னு வைங்க. எடியூரப்பாவை கூட அதை வச்சு தான் காலி பண்ணாங்க.
ம் ம்
இப்படி பல பேரை பிஜேபியில் மோடி காலி பண்ணார். இப்போ அந்த கேள்வி அவரை நோக்கி திரும்புது. ஆனால் பிஜேபிலேருந்து இதுவரை யாரும் பதிலே சொல்லலை அப்படின்றதான்.
ம்.
இப்போ காங்கிரஸ் கேட்குது, சிவசேனா கேட்குது, பதில் சொல்லணும்ல.
கண்டிப்பா.
பிஜேபி கட்சியோட தலைவரோ இல்லை மற்றவங்கள பதில் சொல்லணும். ஆனால் பதில் சொல்லாமல் இருக்கிறது எப்படி அப்படின்றதான். இதுக்கு முன்னாடி இந்த டிபேட் வந்துச்சு. போன எலெக்ஷனுக்கு முன்னாடி இதே கருத்து வந்துச்சு.
ம்.
மோடியை இப்போ பிரதமர் வேட்பாளராக நிறுத்துறீங்க, அவர் நாளைக்கு பிரதமராகி எழுபத்தஞ்சு வயசு ஆகிற போது அவர் வீட்டுக்கு போயிடுவாரா அப்படின்ற கேள்வி அன்னைக்கும் எழுப்பப்பட்டுச்சு.
ஆமாம்.
அன்னைக்கு இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அவர் கண்டினியூ பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொன்னாங்க. ஆனால் அது முழுமையான ஒரு பதிலாக இல்லை. மார்ச் மாதம் முதல் தடவையாக மோடி நாக்பூருக்கு ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு போனார்.
தலைமையர். ஆமாம்.
அதாவது பெரிய சர்ச்சையாச்சு. அப்போ என்ன சஞ்சய் ராவத் என்ன கேட்டார்னா, இந்த ஏஜ் பிரச்சனை தான் பேச போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்போ இதே கேள்வி, எழுபத்தஞ்சு வயசில் ரிட்டையர்ட் ஆகாமல் இருக்கிற மோடி ஆர்எஸ்எஸ் தலைமையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓ.
அப்போ அன்னைக்கு மகாராஷ்டிரா முதல்வராக இருந்த ஃபட்னாவிஸ், தேவேந்திர ஃபட்னாவிஸ் என்ன சொன்னார்னா, அப்படி ஒரு கேள்வியே மோடிக்கு அடுத்து யார் வாரிசு, யார் அடுத்த பிரதமராக வரப்போகிறா இடையில அப்படின்ற கேள்வியே இப்போ வரவே வரல. அப்படி ஒரு டிபேட்டே கிடையாது, அப்படி ஒரு விவாதம் எங்கேயும் கிடையாது.
ம் ம்
அப்பா இருக்கிற போது, அப்பா உயிரோடு இருக்கிற போது வாரிசு யார் அடுத்து அப்படின்ற கொஷினே இந்து கல்ச்சரில் கிடையாது.
ம். ஓ.
நமது பண்பாட்டில் அப்பா உயிரோடு இருக்கும்போது வாரிசு யாருன்றது கிடையவே கிடையாது. அது முகலாயரோட பண்பாடு. அப்பா இருக்கிற போதே வாரிசு யாருன்னு பேசுகிறது முகலாயர் பண்பாடுன்னு சொல்லி மகாராஷ்டிராவோட முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் சொன்னார். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இல்லை இல்லை இப்போ நம்ம கேள்வி ரெண்டு விஷயம் அதில் இருக்குது.
நிரந்தர பிரதமரா? ம்.
இப்போ மோகன் பகவத் சொன்னது முகலாயர் பண்பாடா? முகலாயர் பண்பாட்டை தான் மோகன் பகவத் கடைபிடிக்கிறாரா?
சொல்கிறாரா?
அப்போ ஆர்எஸ்எஸ் தலைமை முகலாயர் பண்பாட்டை கடைபிடிக்கிறது அப்படின்னு மகாராஷ்டிரா முதல்வர் சொல்கிறார். பிஜேபி தலைவர் அவர், பிஜேபியில் ஒரு முக்கியமான தலைவர், அவரே சொல்கிறாரான்ற கேள்வி இருக்குது.
ம் ம் ம்.
சரி, இதற்கு முன்னாடி எழுபத்தஞ்சு வயசில் ரிட்டையர்ட் ஆகிறது முகலாயர் பண்பாடு அப்படின்னா அத்வானியை முகலாயர் பண்பாட்டின் அடிப்படையில் தான் ரிட்டையர் பண்ணீங்களா?
ம்.
முரளி மனோகர் ஜோஷியை முகலாயர் பண்பாட்டின் அடிப்படையில் தான் ரிட்டையர் பண்ணீங்களா? ஜஸ்வந்த் சிங்கை எடியூரப்பாவெல்லாம் முகலாயர் பண்பாட்டை ஃபாலோ பண்ணி தான் பண்ணீங்களா? என்னன்றதை சொல்லணும்ல.
கண்டிப்பா.
இப்போ ஒரு குழப்பம் வந்து பாஜகவில் பெரிய அளவில் உருவாகி இருக்கின்றதா மாறி மாறி பலர் வந்து சொல்கிறது.
இதில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மோடி ரெண்டாவதாக நிற்கிற போது பிரஸ்காரங்கள்லாம் அமித்ஷாட்ட கேட்குறாங்க. கேட்குற போது அவர் என்ன சொன்னார்னா, கட்சியோட முடிவு என்பது எழுபத்தைந்து வயதாகிவிட்டால் அவருக்கு தேர்தலில் சீட்டு கிடையாது அப்படின்றது கட்சியோட முடிவு.
ம்
the week பத்திரிகையில் அன்றைக்கே வந்திருக்கு, யார் வேணாலும் இப்போ வெரிஃபை பண்ணுங்க. அமித்ஷா சொன்னது எழுபத்தஞ்சு வயசாகிட்டா கட்சியில் டிக்கெட் கிடையாது, அவங்க ரிட்டையர்ட் ஆகியே தீரணும், இது கட்சியோட முடிவுன்னு சொன்னார். இப்போ தேவேந்திர பட்னாவிஸாக இருக்கட்டும், ராஜ்நாத் சிங்காக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், இப்போ என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தி நாலில் திரும்ப அந்த டிபேட் வந்தப்போ கட்சி விதிமுறைகளில் எழுபத்தஞ்சு வயசில் ரிட்டையர் ஆனு கிடையாது அப்படின்னு பேசுகிறாங்க.
ம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ
இப்போ கட்சி முடிவு எங்கே எடுத்தீங்க, எந்த அடிப்படையில் எடுத்தீங்க? விதியில் இருக்கணுன்ற கட்டாயம் கிடையாது, கட்சி எப்போ வேணாலும் முடிவெடுக்கலாம். இப்போ கட்சி அப்படி முடிவெடுத்து அத்வானியை காலி பண்ணீங்க, ஜஸ்வந்த் சிங் காலி பண்ணீங்க, முரளி மனோகர் ஜோஷியை காலி பண்ணீங்க. இப்போ மோடியை காலி பண்ணும்போது என்ன அப்படின்றதான். ரூல்னா எல்லாருக்கும் ஒன்று தானே, கட்சி முடிவுனா எல்லாருக்கும் ஒன்று தானே.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்சி முடிவு ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்சி முடிவு வேறையா? அமித்ஷாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் கேட்குற போது பிஜேபியின் அமைப்பு விதிகளில் ஓய்வுக்கான வயதில்லைன்னு சொல்கிறார்.
ஓ
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஏன் அப்படி பேசுனீங்க?
ம் ம்
அப்போ அமித்ஷாக்கு என்னென்னா திரும்ப ஒரு பீரியடில் வரமாட்டோம், அதனால் மோடி வரமாட்டார் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பேசிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த பிறகு திரும்பவும் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை பேசுகிறாங்க. இப்போ இப்போ கட்சி மொத்தத்தில் ஆர்எஸ்எஸ் ஒன்று சொல்லுது, கட்சிக்குள்ளே கொஞ்சம் பேர் இப்போ நிதின் கட்கரி மாதிரி நபர்கள் மோடியை ரிட்டையர்ட் ஆகிட்டு அவங்க பிரதமராக வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மோடி அணி என்ன நினைக்குது, இதை தக்க வச்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்குது.
ம் ம்
ஆனால் அமித்ஷாவுக்கு இப்போ ஏஜ் அப்படின்ற பிரச்சனை, அமித்ஷாவை அப்படி வருவாரா அப்படின்ற பிரச்சனையே இருக்குது.
ம் ஓ ம் அவருக்கும் வயசு பேச வரும்ல.
இப்போ மோடியை காலி பண்ணிட்டு அமித்ஷாவை கொடுத்தா ஆமாம் அது இருக்குது, இல்லை இப்போ கொடுத்தா போயிடுவாரா, மோடியை காலி பண்ணால் ஒத்துக்குருவாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம்
இதே சமயம் பிஜேபிகள் வந்து இன்னொரு கேள்வி எப்படி எழுப்புறாங்கன்னா, சரி மோகன் பகவத்துக்கு என்ன வயசாயிடுச்சு?
ம்
இப்போ மோடி பிறந்தது வந்து செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மோகன் பகவத் பிறந்தது செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ம் ரெண்டு பேரும் ஒரே தான்.
ஆறு நாளாக வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது, சரிங்களா?
ம் ம்
அப்போ அவர் ரிட்டையர்ட் ஆவாரா அப்படின்ற கேள்வி வரும்.
ம்
ஆர்எஸ்எஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்க, அரசு பதவிக்கு தான் அது பொருந்தும், கட்சி அரசியலுக்கு பொருந்தும், இது பொருந்தாது அப்படின்னு.
இயக்கரசியல் பிறந்ததுன்றாங்களா?
ஆமாம், இப்படி மாறுபட்ட கருத்துக்கள் குழப்பங்கள் வருது. அப்போ இப்போ இப்போ செப்டம்பர் இதோட மோடிக்கு முடியுது, இப்போ இவர் துவங்கி இருக்கிறார். இப்போ இந்த டிஸ்பியூட் எப்படி வந்து சால்வ் ஆக போகுது அப்படின்றது தெரியலை. அவங்களுக்குள்ளே பேசி முடிக்க முடியாமல் தான் இது பொது வழிக்கு வந்திருக்குது. இனி ஆர்எஸ்எஸோட மற்ற தலைவர்கள்லாம் இதை பேசுவாங்களா? பிஜேபி அதுக்கு எதிர்வினை ஆற்றுமா? மோடி எப்படி இதை எதிர்கொள்வார்? அமித்ஷா எப்படி எதிர்கொள்வார்? இப்படி ஆயிரம் கேள்விகள் இருக்குது. ஆனால் இவங்க உள்ளுக்குள்ளே இந்த முரண்பாடு வர்றது அப்படின்றது கண்டிப்பாக தவிர்க்கவே முடியாது. ஏன்னா அதிகாரத்தில் நீண்ட காலமாக இருந்து சுவை கண்ட மோடி அதை ஒருபோதும் விட்டு போக மாட்டார். இப்போ மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் அவர் போக மாட்டார்.
ஓ.
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நானே பிரதமர் வேட்பாளர் தான் அப்படின்றதா அவர் கண்ணோட்டமாக இருக்குது. அமித்ஷா ஏற்கனவே அதை சொல்லிட்டாரு. அவர் டீம் எல்லாம் சொல்கிறாங்க.
ம்
தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர் சொல்கிறார்,
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் மோடி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு. ஆனால் ஆர்எஸ்எஸ் அதை அனுமதிக்காது அப்படின்றதா ஆர்எஸ்எஸோட நிலைப்பாடு. அதை தான் மோகன் பகவத் வெளிப்படையாக பேசுகிறாரு. இப்போ இந்த முரண்பாடு போன எலெக்ஷன்லேயே அப்படி ஒரு முரண்பாடு வந்துச்சு. மோடியை முன்னிறுத்தக்கூடாதுன்னு தான் ஆர்எஸ்எஸோட நிலைப்பாடு.
ம்
ஆனால் ஏதோ ஒரு சமரசமாகி வேறு வழி இல்லாமல் முன்னிறுத்திட்டாங்க. ஆனால் இனியும் விடக்கூடாதுன்றதான் ஆர்எஸ்எஸோட நிலைப்பாடாக இருக்கிற மாதிரி இப்போ தெரியுது. இப்போ இந்த பிரச்சனை வெடித்தா அது அது ஆர்எஸ்எஸுக்கும் மோடி ஆதரவாளர்களுக்கும் பாஜகவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆதரவாளருக்கும் இடையான ஒரு பெரிய முரண்பாடாக மாறுவதற்கு எல்லா வாய்ப்பும் இதுக்குள்ளே இருக்குது.
ம்
ஏன்னா மோடியும் அமித்ஷாவும் அவங்க வந்து தர லெவல் ஆட்கள். அதிகாரத்துக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எத்தனையோ பல்வேறு கொலைகள் அவங்க பண்ணதா வழக்குகள், விமர்சனங்கள் ஏகப்பட்டது இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது இவங்க விட்டு கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியலை. நிச்சயமாக ஒரு இன்டர்னல் ஃபைட்டு, உள் முரண்பாடு சண்டை என்பது நாட்டுக்கு காத்திருக்கு அப்படின்றதான். இது சங்கராச்சாரியும் ஜெயலலிதாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதை நம்ம எப்படி பார்க்கணுமோ அப்படி தான் அதை பார்க்கணும். முரண்பாடு வெடித்து இவங்களுக்குள்ள காலியானாலும் சரிதான், ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிதான், அது இந்த நாட்டுக்கு உண்மையிலே நல்லதாக முடியும். இந்த கலகம் வந்தால் ஒரு மகிழ்ச்சி தான். ஆனால் மோடி வந்து இப் இப்போ மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி, எல்லாரும் எழுப்பு எல்லா எதிர்கட்சியும் எழுப்ப வேண்டிய கேள்வி, அமித்ஷா சொன்னது மோடி சொன்னது அத்வானிக்கு பொருந்தது மோடிக்கு பொருந்துமா பொருந்தாதா? இதுக்கு பதில் சொல்லணும். நேர்மையான ஆளாக இருந்தால் மோடி பதவி விலகணும், வேறு ஆளுக்கு அதில் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி விவாதத்தை எல்லா கட்சிகளும் இப்போ எழுப்பணும். அந்த விவாதம் வந்து மோடியை நோக்கி அதை திரும்பி அவர் அதை கரெக்டாக பதில் சொல்லணும். ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், மோடியோட கேரக்டரை நம்ம இதுவரை அனலைஸ் பண்ணதில் மோடி ஒருபோதும் அதிகாரத்தை விட்டு இறங்கவே மாட்டார் அப்படின்றதான்.
அனலைஸ் பண்ணது
ஆனால் ஆர்எஸ்எஸ் அப்படி விடாதுன்றதும் ஆர்எஸ்எஸோட தன்மையும் நம்மளுக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ் ஒன்று முடிவு பண்ணிட்டா சுற்றி சுற்றி அடித்து காலி பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதில் இன்னொரு கேள்வி எது யதார்த்தமானது சார். ஏ இது முன்னாடி நான் அந்த டிபேட் எடுத்தேன். ஆர்எஸ்எஸ் ஒன்றும் பிஜேபியை கட்டுப்படுத்தாது அப்படிங்கிற ஒரு பொதுவான பார்வை கட்சிகளே கூட போன முறை சொன்னதை பார்த்தோம் இல்லையா? அப்போ ஆர்எஸ்எஸ்க்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கான ஒரு கேள்வி இயல்பாக இருக்குதா இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
மோடி ஏன் மார்ச் மாதம் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு போனார் அப்படின்ற கேள்வி இருக்குது. இப்போ ஆர்எஸ்எஸோட அரசியல் பிரிவு தான் பிஜேபி அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்
ஆனால் அவங்க நேரடியாக அதை ஒத்துக்கிற மாட்டாங்க. வைப்பாங்க.
இப்போ ஆர்எஸ்எஸ்ல ஒருவேளை அவங்க சொல்கிறபடி ஆர்எஸ்எஸ் வேறு பிஜேபி வேறு அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ல என்ன ஏஜ் அப்படின்றத அவங்க தீர்மானிக்கலாம். ஆனால் எதுக்கு அரசாங்கத்துக்கு சொல்கிறாங்க, எதுக்கு மோடிக்கு சொல்கிறாங்க, எதுக்கு இறங்குங்கன்னு சொல்கிறாங்க?
ம்.
அப்போ அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இந்த அரசாங்கம் இயங்குகிறது அப்படின்றது நூறு சதவீத உண்மை. மோடியே நினைச்சாலும் மோடியை சுற்றி இருக்க அதிகாரிகள்லாம் பார்ப்பனர்கள் தான்.
ஓ.
அதை மீறி அவங்க செயல்படவே முடியாது. அது மோடிக்கும் தெரியும்.
ம் ம் ம்.
அப்போது ஒரு ஃபைட் இருக்குன்றது உண்மை. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் என்னதான் ஆர்எஸ்எஸ்ல நான் பிராமின் எல்லாரும் இருந்தாலும் கூட ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரையும் பெரும்பாலும் பார்ப்பன தலைமை தான் இருக்குது. இடையில ஒரு சில அக்கேஷன் தவிர வேறு வழி இல்லாமல் யாராலும் கொஞ்ச நாள் வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு மராட்டிய சித்பவன் பார்ப்பனர்கள் அவர்கள் தான் தலைமையாக பெரும்பாலும் இருக்கிறாங்க.
ஓ.
அப்போ பார்ப்பனர்களின் மேலாண்மை அதான் ஆர்எஸ்எஸோட முக்கியமான ஒரு அஜெண்டா.
ம்.
அதற்காக என்ன வேணாலும் செய்கிறது, சூத்திர பஞ்சமில் பயன்படுத்திக்கிறது அப்படின்றதான். அத்வானிலேருந்து பல பேரை அவங்க பயன்படுத்திக்கிட்டே வராங்கன்னு வைங்க, பயன்படுத்தி தூக்கி எறிவாங்க.
ம்.
நீங்கள் மோடிக்கு அந்த நிலைமை தான் வரப்போகுது ஒன்று. இப்போ இப்போ அவங்க அஜெண்டா என்ன அடுத்துன்னா, ஒரு இந்து ராஷ்டிரா அப்படின்னு ஒன்று உருவாக்குறது. இப்போ இந்து ராஷ்டிரான்னா ஒரு இந்து நாடு அப்படின்னா சாரத்தில் அது பார்ப்பனிய மேலாண்மை கொண்ட நாடு, மனு தர்ம நாடு.
ம். ம்.
இப்போ மனு தர்ம நாட்டில் தலைமை பொறுப்பு யாருக்கு அப்படின்னு வர்ற போது அவங்க பாராளுமன்றத்துக்கு பதிலாக எதை சொல்கிறாங்கன்னா, ஒரு துறவிகள் அடங்கிய ஒரு சபை அப்படின்றதான் பாராளுமன்றத்துக்கு மாற்றாக சொல்கிறாங்க.
ம். ம்.
அதில் போட்டி போட்டு அந்த துறவியல் சபை அப்படின்றதான் பாராளுமன்றம்.
ம்.
அதில் போட்டி போட்டு வரணும்னா நீங்கள் வேதங்கள்லாம் படிச்சிருக்கணும், சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற பேசிக்கான குவாலிஃபிகேஷன் வைக்கிறதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இப்போ ரெடி பண்ணிட்டாங்க.
ஓ.
அந்த வேதங்கள் படித்து சமஸ்கிருதம் தெரிஞ்ச நபர்கள் தான் வர முடியும்னா அந்த பாராளுமன்றத்தில் யார் இருப்பா? பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, சரிங்களா?
இயல்பா. ம்.
அப்போ பார்ப்பனர்களால் தலைமை தாங்கப்படுற, பார்ப்பனர்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்றத்துக்கு தலைமை தாங்குற யார் இருக்கணும்? பார்ப்பனராக தான் கொண்டு வருவாங்க. இப்போ ஒரு இந்து ராஷ்டிரா அப்படின்னு வருகிற போது அதன் தலைமை என்பது பார்ப்பனராக இருக்க வேண்டும் என்பது அரசோட திட்டம். இப்போ மோடி பார்ப்பனர் கிடையாது. அப்போ எப்படி அவங்க தொடர்ந்து அலோவ் பண்ணுவாங்க? இப்போ ராமர் கோயில் நிகழ்ச்சியிலே பல இதுலேயே சங்கராச்சாரி கலந்துக்கிற மாட்டேன்ட்டாங்க.
ஓ. ஆமாம் ஆமாம்.
மோடி கூட நான் எப்படி உட்கார முடியும், சூத்துறேன் அப்படின்றதான் அவங்க நிலைப்பாடு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் மோகன் பகவத்தோட கலந்துக்கிடுவாங்க, மோடியோட கலந்துக்கிற மாட்டாங்க.
ம். ம்.
என்னதானாலும் சூத்துறேன். இப்போ சேகர் பாபு நிறுத்துறாங்கல்ல, நீ வெளியே நிலை என்னதான் சூத்துறேன் அப்படின்னு.
ம்.
இப்போ உயர் உச்ச உயர் நீதிமன்ற நீதிபதி, இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய மகாதேவனை கூட ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவங்க நிறுத்தினாங்க, உள்ளே வரக்கூடாதுன்னு.
ம்.
இளையராஜாலேருந்து எல்லாம் யா எவ்வளோ பெரிய யாராக இருந்தாலும் எல்லோரும் மோடியிலேருந்து எல்லாத்தையும் வெளியே தான் நிறுத்துக்காங்க. குடியரசுத் தலைவரே அப்படி நிறுத்திருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியும். அப்போ அவங்க அதில் விட்டே கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு இந்து ராஷ்டிரான்னு வருகிற போது பார்ப்பனர்கள் தான் அதுக்கு தலைமை தாங்க வேண்டும் என்பது ஆர்எஸ்எஸோட முடிவு. இப்போ அதற்கான பணிகளை அவங்க துவங்குற போது மோடி அதுக்கு இடையூறாக வந்து நிற்பார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் மோடி அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் அவங்க கான்ஸ்டியூஷனை அறிவிக்கிறதா இருக்குது.
ம்.
முப்பத்தி நாலு அந்த ரெண்டாவது பீரியட் முடிகிற போது இந்த நாட்டை இந்து நாடை அறிவிக்கிறேன்னு சொல்லி அரசியல் சட்டை இப்போ ரெடி பண்ணி, ஏன்னா இந்த இதில் அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ஒரு மெஜாரிட்டி வா வாங்கிட்டு அரசியல் சட்டத்தை மாற்றிடுறது அப்படின்றதான். அங்கே முஸ்லீம் கிறிஸ்டின்களாம் வாக்குரிமை கிடையாது, நாத்திகர்கள் யாருக்கும் வாக்குரிமை இருக்காது, இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்று ஒரு மனு தர்ம அடிப்படையில் உருவாக்குறாங்க. இப்போ அன்னைக்கு வர்ற தலைமை ஆர்எஸ்எஸ் இன்றைக்கே யோசிக்குது. இப்போ மோடியை காலி பண்ணலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் அவர் நின்னார்னா அதுக்கு தலைமை தாங்கிறது யார்? ஒரு இந்து ராஷ்டிராவுக்கு தலைமை தாங்குற நபர் ஒரு சூத்திரனை எப்படி வைக்க முடியும் அப்படின்றத மோடி அன்னைக்கு தூக்குறதுக்கான அடிப்படையான காரணம். எவ்வளவுதான் நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல சூத்திர பஞ்சமர்கள் விசுவாசமாக இப்போ உழைச்சி உயிரை கொடுத்தாலும் தலைமை பொறுப்பு என்பது அவர்களிடம்தான் இருக்கும், அவர்களை மீறி யாரும் செயல்பட முடியாது அப்படின்றதான் அந்த பார்ப்பனிய சாம்ராஜ்யத்தின் சாரம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ சோழர் காலமோ குப்தர்கள் காலமோ பல்வேறு காலத்தில் நம்ம தான் மன்னரை ஆட்டி வைக்கிற ஒரு நபர்களாக இருந்தோம். அதே போல் அந்த அனுபவத்தில் மன்னர் இன்னொருத்தர் இருக்கான்ல, இப்போ அதை கூட அவங்க விரும்பலை.
ம் அந்த இடத்துக்கு வந்துட்டேன்.
மன்னரும் நம்மளாக தான் இருக்கணும், மந்திரிகள் நம்மளாக தான் இருக்கணும், நம்ம தான் லீட் பண்ணணும் அப்படின்றதான் ஆர்எஸ்எஸோட நிலைப்பாடாக இருக்குது. அதற்கு மோடி தடையாக வருவார். அப்போ இப்போயே பிளான் பண்ணி தூக்கிடணும் அப்படின்ற முயற்சியில் தான் ஈடுபடுறாங்க. மொத்தத்தில் எங்கே சுற்றி வந்தாலும் பார்ப்பனிய மேலாண்மை அப்படின்றது தான் பிரச்சனைக்குரிய முக்கியமான காரணம். மனு தர்ம அடிப்படையிலான ஒரு அரசு உருவாக்குறது, அதை நோக்கி இந்த நாடு பயணிக்கிறது தான் இந்த இன்டர்னல் டிஸ்பியூட்டு கூட காரணமாக இருக்குது. இதை தான் மக்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்போ அடிப்படை எங்கே போகுதுன்னா ஒரு பார்ப்பனிய மேலாண்மை கொண்ட மனு தர்ம அரசு. அதற்காக மோகன் பகவத் ஏற்கனவே சொன்னார், நாங்கள் அந்த லைனில் சீ தீவிரமாக போய்கிட்டு இருக்கோம், யார் தடுத்தாலும் தடுப்பவர்கள் அகற்றப்படுவார்கள் அப்படின்னு. அவர் சொன்னது மோடியும் சேர்த்து தான். மோடி இப்போ தடுத்தால் மோடியும் ஆர்எஸ்எஸ் அகற்றும் என்பதுதான் மோடிக்கான எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை மோடியும் அமித்ஷாவும் எப்படி எதிர்கொள்வார்னு பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.